யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர். வருகின்ற 4ஆம் தேதியானது ஸ்ரீலங்காவிற்கு சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கருப்பு நாளாகவும் பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் இப்போராட்டமானது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் வடக்கில் கிளிநொச்சியை மையப்படுத்தியும் கிழக்கில் மட்டக்களப்பை மையப்படுத்தியும் பாரிய போராட்டம் ஒன்றினை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். அந்த வகையில் இப்போராட்டமானது வலுவடைவதற்கு பல்வேறுபட்ட உரையாடல்களை மேற்கொண்டுள்ளோம். அந்த வகையில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களிலும் இன்று வவுனியாவிலும் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே இப்போராட்டமானது திறம்பட செயற்படுவதற்கு அனைவரின் உதவியையும் அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
எனது பெயர் சிவானந்த மேரிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவியும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் செயலாளராகவும் உள்ளேன். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்கான காரணம், எதிர்வருகின்ற 4ஆம் திகதி இலங்கை சுதந்திர தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வடக்கு கிழக்கிலே நாம் தமிழர்களாகிய நாம் எமக்கு எந்தவித சுதந்திரமும் கிடைக்காத போது நாம் அது கருப்பு நாளாக பிரகடனப்படுத்தி தொடர்ச்சியாக நாம் எமது சுதந்திரம் கிடைக்கும் வரை நாம் தொடர்ச்சியாக அந்த தினத்தை நாம் கருப்பு தினமாக அனுஷ்டித்து வருகின்றோம். எனவே நாம் எமது உரிமைகள் மறுக்கப்பட்ட போது இலங்கையானது 1948ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த போது இந்த தமிழர்களுக்கு எந்தவித சுதந்திரமும் வழங்கப்படவில்லை, எந்தவித உரிமைகளும் வழங்கப்படாமல் மறுக்கப்பட்ட இந்த சிங்கள பேரினவாதம் தனக்கான சுதந்திர தினத்தை தொடர்ச்சியாக எந்த அரசாங்கம் வந்தாலும் அதனை மிகவும் பிரகடனப்படுத்தி மிகவும் உணர்வு பூர்வமாக அவர்களுக்கான சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்பதை இந்த சர்வதேசத்துக்கு எடுத்து கூறியிருக்கின்றார். ஆனால் இன்று நாம் ஒரு தேசிய இனமாக இருக்கின்ற நாங்கள் உலகத்தில் அனைத்து நாடுகளிலும் தமிழர்கள் சொரிந்து வாழ்கின்ற இடங்களில் கூட எமக்கான ஒரு நாடு இல்லை, எமக்கான சுதந்திரம் இல்லை, எமக்கான உரிமைகள் கிடைக்கப்பெறாமல் நாம் இன்று வரை ஒரு அடிமை உறவுகளாகவும் இனமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாம் இந்த வேளையில் கேட்டுக்கொள்வது, தமிழர்களாகிய நாம் எமது உரிமைகள் எங்கு மறுக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் சென்று எமது உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே எமது உரிமைகள் மறுக்கப்பட்ட போதுதான் எமது உறவுகள், எமது இளைஞர்கள், யுவதிகள் 30 வருட காலமாக ஆயுதமேந்தி போராட வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். அப்போது அந்த யுத்தமும் காட்டிக் கொடுப்பு மூலம் மௌனிக்கப்பட்டது. அதன் பின்பு இன்று வரை எமது உரிமைகளுக்காக நாம் அகிம்சை வழியில் போராடி வருகின்றோம். எடுத்துக்கொண்டால் எமது நிலங்கள் பறிபோய்க் கொண்டிருக்கின்றது, எமது உறவுகள் காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. கண்முன்னே அரசியல் கைதிகளாக சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு எந்தவித விடுதலையும் கிடைக்கப்பெறவில்லை. இன்று பௌத்த விகாரைகளை கட்டி தமிழ் பேசுகின்ற மக்களின் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே அவர்கள் சிங்கள பேரினவாத குடியேற்றங்களை செய்வதற்கு பௌத்த புத்த விகாரைகளை கட்டி எமது இடங்களை அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று எடுத்துக்கொண்டு பார்க்கின்ற போது தையிட்டி விகாரையிலே சட்டவிரோதமான ஒரு தனியார் காணியிலே சட்டவிரோதமான புத்த விகாரை கட்டப்பட்டு இன்று அந்த காணியை அபகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்று பலாலி முகாமிலிருந்து தையிட்டி வரை நான் சென்று பார்த்தபோது அங்கு தமிழ் மக்களுடைய காணிகள் அவர்களின் கைவசப்படுத்தப்பட்டு அங்கு அவர்களின் நிலங்கள் அவர்களின் உற்பத்திகள் செய்ய முடியாமல் அவர்கள் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் வைத்து இன்றுமே அவர்கள் பாதுகாப்பு வலயமாக அதை வைத்திருக்கின்றார்கள். இராணுவத்தின் பாதுகாப்பு வலயமாக அது தமிழர்களின் சொத்து. அந்த இடத்தை இன்று காலை 6 மணிக்கு அந்த வீதியை திறக்கப்பட்டால் பின்னேரம் 7 மணிக்கு பூட்டப்படுவார்கள். அதில் வாழ்கின்ற மக்கள் எந்தவித பாதுகாப்பும் இன்றி எந்த ஒரு வைத்தியசாலைக்கும் செல்ல முடியாத நிலையிலே அங்கு தடுத்து வைக்கப்பட்ட கைதிகளாக இருக்கின்றார்கள். எனவே இப்படியான ஒரு நிலை இருக்கின்ற போது இந்த இலங்கையானது சுதந்திர தினத்தை பிரகடனப்படுத்தி செய்து கொண்டிருக்கின்றது. இன்று தமிழ் மக்கள் என்றது அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டிருக்கின்ற போது இந்த அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றது வடக்கு கிழக்கு தமிழர்கள் தனக்கு ஆதரவு அளித்திருக்கின்றார்கள் என்று. ஆனால் உண்மையிலேயே எமது தமிழ் தலைமைகள் ஒன்றை யோசிக்க வேண்டும். இன்று நாம் செய்கின்ற ஒவ்வொரு புலையும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி மக்கள் அவர்களுக்கு வாக்களித்தது. மறு வேடத்தை பூண்ட இன்றைக்கு அனுர அரசானது வடக்கு கிழக்கை பிரித்ததும் சுனாமி கட்டமைப்பை உடைத்ததும் எமக்கான தீர்வை பெறக்கூடாது என்றதும் இனப்படுகொலையை செய்வதற்கு காரணமாக இருந்தவரும் அவரே. அவர் எந்த விதமான எங்களுக்கு தீர்வை பெற்றுத்தரப் போவதில்லை. எனவேதான் நாம் இன்றும் எந்த சிங்கள பேரினவாத அரசு வந்தாலும் எமக்கான தீர்வு கிடைக்கப்படாது. எனவே நாம் சர்வதேச விசாரணையை நோக்கி எமக்கான நீதி கேட்க வேண்டும் என்பதற்காக நாம் அனைத்து தமிழ் மக்கள்களும் இந்த நேரத்திலேயாவது ஒரு கட்டமைப்பாக நாம் அன்றைய தினம் எமக்கான சுதந்திரங்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றது, எமக்கு உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நாம் அன்றைய தினமாவது ஒன்றாக சேர்ந்து குரல் கொடுப்பதற்கு அனைத்து மத குருமார்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், இளைஞர்கள், யுவதிகள், வர்த்தகர்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், பேருந்து உரிமையாளர்கள் என இதில் தமிழ் தேசியம் பற்றி கதைக்கின்ற அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் எல்லோருமே இதில் ஒன்றிணைய வேண்டும். அதே போன்று இந்த போராட்டமானது வடக்கிலும் கிழக்கிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே வடமாகாணத்திலே 5 மாவட்டங்களும் சேர்ந்து கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கு மாகாணத்தில் 3 மாவட்டங்களும் பிரதிநிதித்துவப்படுத்தி மட்டக்களப்பிலும் இப்போராட்டத்தினை பல்கலைக்கழக மாணவர்களும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து மத்திய அமைப்புகளும் சேர்ந்து இந்த மக்களுக்கான போராட்டமாக இதை நாங்கள் வலுப்படுத்தி இந்த போராட்டத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். இதனை இந்த போராட்டத்தின் ஊடாக தமிழ் மக்களுக்கான உரிமைகளை பெறுவதற்கு அனைத்து உறவுகளும் ஒன்று சேர வேண்டும். இந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த ஊடக வாயிலாக உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.